ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது jenraam Media வின் Manitha Manitha நிகழ்ச்சி. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் மிஸ்டர் ராம், வணக்கம்.
சார், நேற்று முன்தினம் வாச்சாத்தி வன்கொடுமை வழக்கில் பாதிக்கப்பட்ட பதினெட்டு பெண்களுக்கு ரூபாய் தலா பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் கொடுத்திருக்கிறாங்க. அரூர் கோட்டாட்சியர் வில்சன் வந்து அவங்களுக்கான காசோலையை கொடுத்திருக்கிறாரு. மிக நீண்ட போராட்டத்துல அவர்களுக்கான நீதி கடந்த செப்டம்பர் மாதம் உறுதி செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் இன்னைக்கு நிவாரணமும் அவங்க கைக்கு போய் சேர்ந்திருக்கு. இந்த விவகாரத்துல Tamilnadu அரசு துரிதமாக செயல்பட்டதாக பலரும் பாராட்டு தெரிவிச்சிருக்கிறாங்க. Tamilnadu அரசுடைய இந்த துரிதமான நீதிமன்ற உத்தரவு அமலாக்கத்தை எப்படி சார் பாக்குறீங்க? இந்த விவகாரத்துல Tamilnadu எவ்வளவு வேகமாக செயல்பட்டிருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? பொதுவாக இந்த மாதிரியான ஜட்ஜ்மெண்ட்டை அமல்படுத்துறதுக்கு காலதாமதம் படுத்துவாங்க. பட் அவங்களுக்கு பெண்களுக்கு நிவாரணம் கொடுக்கப்பட்டிருக்கு, நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, ரொம்ப விரைவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது பாராட்டுக்குரியது. ஏன்னா இதை விரைவாக கொடுக்கணும். பல ஆண்டுகளாக இந்த வழக்கு நடந்தது, சாதாரணம் அல்ல. இந்த வழக்கில் வெற்றி பெறுவதுங்கிறது அவ்வளவு எளிதான காரியமே கிடையாது. அது வெற்றி கிடைத்தது அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம், அதில் சந்தேகமே கிடையாது.
ம். ம்.
இப்போ பொதுவாக அரசு அதிகாரிகளை பற்றி மெத்தனமாக இருக்காங்க, சரியாக வேலை பார்க்க மாட்டேங்கிறாங்கன்னு எத்தனையோ விமர்சனங்கள் வரும். இவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியாத ஒரு விஷயத்த சொல்கிறேன். இதை வந்து உச்ச நீதிமன்றம் நான் நினைக்கிறேன் அவங்க வந்து இந்த வழக்கை விசாரிக்கணும்னு சிபிஐக்கு வந்து வழக்கை வந்து மாற்றினாங்க. இப்போ சிபிஐக்கு இந்த வழக்கு போகும்போது இந்த வழக்கின் தடயங்கள் அத்தனையும் வந்து அழிக்கப்பட்டு விட்டன. அவங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது.
ம்.
இந்த வழக்கு எப்படி ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியாது. National Commission for S Cs and எஸ்டிஸ்ல வந்து எல்லா பெரிய மாநிலங்கள்லேயும் வந்து அலுவலகங்கள் இருக்கு. Director N C National Commission for S Cs and S Ts அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல வந்து இதுல சென்னையில வந்து பாமதி அப்படின்னு சொல்லி பீகார் காடரை சேர்ந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரி வந்து அந்த டைரக்டர். நான் நேரம் வெல்ஃபேர் மினிஸ்டர் இருந்தேன், எங்களுக்கு கீழே தான் அந்த நேஷனல் கமிஷன் இருந்தது.
ஓ. ஓகே.
அவங்க வந்து இதை போய் விசாரிச்சு இந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட் வந்த உடனே அவங்க சோமட்டோவை போய் விசாரிச்சாங்க. அவருடைய அவங்களுடைய இவர் வந்து கணவர் வந்து நாயர் வந்து இதுல சிபிஐ அதிகாரியாக ஐபிஎஸ் அதிகாரி அவர்.
ம்.
அப்ப இவங்க வந்து போய் விசாரிச்சுட்டு தன்னுடைய அறிக்கையை தாக்கல் பண்ணாங்க இவங்க கிட்ட, National Commission for S Cs and S T விவரமா. ஆனா அது மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படல. ஆனா சிபிஐ வந்து விசாரிக்க போகும்போது அவங்க பார்த்தாங்க, எந்த ஆதாரமே இல்லையே, எப்படி ப்ரொசீட் பண்றது அப்படின்னு சொல்லி தேய்ச்சிக்கிட்டு இருந்த போது அவங்களுக்கு சொல்லப்பட்டது இது மாதிரி பாமதி வந்து அங்க போய் போயிட்டு வந்திருக்காங்க. அப்போ பாமதியை கான்டாக்ட் பண்ணுவோம். பிளஸ் இன்னொன்னு என்னன்னா, பாமதியுடைய ஹஸ்பண்டே சிபிஐ அதிகாரியா இருந்தாலும் அவருக்கு தெரியும் தன்னுடைய மனைவி போய் இதை போயிருக்காங்க.
ஓகே.
அங்க நடந்த கொடுமைகளை பத்தி பாமதி வந்து அங்கேயும் சொல்லியிருக்காங்க, தன்னுடைய கணவர்கிட்ட கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க. நான் வந்து இதுல இருந்தேன், மினிஸ்ட்ரியில இருந்தேன்.
ம்.
அதனால என்கிட்ட அதெல்லாம் சொன்னேன். சொல்லி அவங்க நான் ரொம்ப பாராட்ட தகுந்த விஷயம், அவங்க என்ன சொன்னாங்க, சார் எத்தனையோ அழுத்தம் வரும், ஏற்கனவே வர ஆரம்பிச்சிருக்கு, ஆனா என்ன நடந்ததுங்கிற உண்மையை வந்து நான் உண்மையை உண்மையாவே வந்து நான் சொல்லிடணும் நேஷனல் கமிஷனுக்கு, அது என்னுடைய பொறுப்பு. அதுக்கப்புறம் அவங்க என்ன செய்யணுங்கிறது அவங்களுடைய பொறுப்பு. இவங்க பொறுப்பு பண்ணிட்டாங்க, அதுக்கும் நேஷனல் கமிஷன்ல அது தூங்கிக்கிட்டு இருந்தது. அப்ப சிபிஐ வந்தபோது இவங்க சொன்னாங்க, இப்படி ஒரு அறிக்கையை நான் தயார் பண்ணி கொடுத்துருக்கேன், அந்த அறிக்கை தான் இந்த வழக்குக்கான ஆதாரம். இப்ப எதுக்கெடுத்தாலும் அரசு அதிகாரி சரியா செயல்படாத போதெல்லாம் ஆயிரம் குற்றம் சொல்றவங்க, இந்த தைரியம் மிகுந்த இந்த பெண் அதிகாரியுடைய செயலை வந்து ஏன் பாராட்டல? இன்னைக்கு வந்து இந்த இந்த வழக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்க லோக்கலா இருந்த சில பேர் அவங்களை கான்டாக்ட் பண்ணாங்க, எனக்கு தெரியும். ஏன்னா நான் பாமதியை தொடர்பு கொண்டு நான் வந்து என்னுடைய வாழ்த்துக்களை சொன்னேன், இத்தனை வருஷம் கழிச்சு நீங்க பண்ண ஒரு நல்ல காரியத்துக்கு வந்து பலன் கிடைச்சிருக்குமா அப்படின்னு. அண்ணன் சொன்னாங்க லோக்கல் பீப்புளெல்லாம் பண்ணாங்க. இன்னைக்கு இந்த பத்து லட்சம் கொடுக்கும்போது கூட கூப்பிட்டுருக்கலாம் கூப்பிட்டுருக்கலாமே, கூப்பிடலையே.
ம்.
இதனால எல்லாருமே வந்து கீதையை ஃபாலோ பண்ணும் போல அரசு அதிகாரிகள் கடமையை செய் பலனை எதிர்பாராதே அப்படின்னு சொல்லிட்டு போகணும் போல. எனிஹோ, ஆனா இத்தனை ஆண்டுகள் கழித்தாவது நீதி கிடைத்தது என்பது வரவேற்க தகுந்தது. அந்த நீதிக்கு நீதி கிடைத்ததற்கான பலன் உடனடியாக அந்த பெண்களுக்கு போய் கிடைக்க வேண்டும் என்ற தமிழக அரசின் விரைவு செயலும் பாராட்டுக்குரியது.
ஆமா சார். இந்த விவகாரத்துல யாரெல்லாம் அந்த பாதிக்கப்பட்டவர்களோடு உடன் இருந்தார்களோ அத்தனை பேரையுமே பாராட்ட வேண்டியது. பாராட்டு கட்டாயம் தகுந்த ஒன்றுதான். சார், அரசியல் செய்திகளுக்குள்ள போறோம்னா, நேற்றைய தினம் திமுக தரப்புல இருந்து வேட்பாளர்கள் விருப்ப மனு கொடுத்தவர்களுக்கான வே நேர்காணல் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரே நாள்ல இருபத்தி ஒரு தொகுதிகளுக்குமான நேர்காணல நிறைவு செஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் அதிமுக தரப்புலையும் இருபது தொகுதிகளுக்கான நேர்காணலையும் நிறைவாகி இருக்குது. இரண்டு தரப்புலையும் ரொம்ப வேகமா தேர்தல் பணிகளை முடுக்கி விட்டுருக்கிறாங்க. திமுக தரப்புல ஒரே நாள்லயே முடிச்சிருக்கிறாங்க. இது வந்து முன்கூட்டியே யார் யார் அப்படிங்கிறத இவங்க டிசைட் பண்ணிட்டாங்க அதனுடைய வெளிப்பாடா, இல்லை வந்து டென்டேட்டிவா ஒரு விஷயத்தை கொண்டு போகணுங்கிறதுக்காக விரைவா அந்த பணிகளை துவங்குறாங்களா?
ரெண்டுமே காரணமா இருக்கலாம். முன்கூட்டியே அவங்க தீர்மானிச்சிருக்கலாம். ஆனா இன்னொன்னு என்னன்னா, இன்னைக்கு வந்து இந்த நேர்காணல் வந்து ரொம்ப அதிகமா பேச வேண்டிய தேவை எந்த கட்சிக்கும் இருக்காது. ஏன்னா அவங்க வந்து பிரைவேட் ஏஜென்சியை வச்சு ஏற்கனவே வந்து கள நிலவரத்தை பத்தி ஆய்வு நடத்திருப்பாங்க. தங்களுடைய கட்சி தலைவர், லோக்கல் தலைவர்களே யாரெல்லாம் பாப்புலரா இருக்காங்க, இப்ப சிட்டிங் எம்பி எந்த அளவுக்கு பாப்புலரா இருக்காரு, எந்த அளவுக்கு பண்ணிருக்காரு, எல்லாம் அவங்க ஏற்கனவே பண்ணி வச்சிருந்திருப்பாங்க.
ம். ம்.
அதனால அதை வந்து இவங்ககிட்ட மறுபடியும் வந்து நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அதுக்கப்புறம் அதை பத்தி ரொம்ப அதிகமான விவரமா விவரமா பேச வேண்டிய தேவை இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதனால ஒரே நாள்ல முடிச்சது வந்து அதிசயமான விஷயம்.
ம். நேத்து முதல்வர் அவர் வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்காரு சார். கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது வந்து பாஜகவை வீழ்த்துவதற்கு ஒன்றுபட்ட ஒற்றுமை அவசியம் வலியுறுத்தி இருக்கக்கூடிய அதே சூழ்நிலையில எண்ணிக்கை முக்கியமல்ல, எண்ணம் தான் முக்கியம் அப்படிங்கிற அடிப்படையில செயல்பட்டுட்டு வந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு. கூட்டணி கட்சி தலைவர்களுடைய ஒத்துழைப்பு ரொம்ப முக்கியமானதா இருந்ததும் குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய இந்த அறிக்கையை எப்படி சார் பாக்குறீங்க?
ரெண்டு பேருமே பெருந்தன்மையோட கூட்டணி கட்சிகளும் திமுக தலைவர் ரெண்டு பேருமே பெருந்தன்மையோட நடந்திருக்காங்க. இன்னைக்கு உள்ள இன்னைக்கு உள்ள ஒரு இதுல இன்னைக்கு உள்ள ஒரு சூழ்நிலையில எல்லா கட்சிகளும் வந்து ஜனநாயகத்தை காக்க வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளுடன் ஒன்று திரள வேண்டும் அப்படிங்கிறத கூட்டணி கட்சிகள் வந்து நல்லா உணர்ந்திருக்காங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் யார் சொன்னாலும் சொல்லலைனாலும் உதயசூரியன் சின்னத்துல போட்டி நடக்கும்போது இருக்கிற உற்சாகம் அந்த அளவுக்கு க நூறு விழுக்காடு உற்சாகம் உதயசூரியன் சின்னம் இல்லாத போது தொண்டர்களுக்கு இருக்காது. திமுக தொண்டர்களுக்கு, எந்த கட்சி தொண்டர்களுக்குமே இதுதான் உண்மை. ஒரு கட்டத்தில் வந்து இவங்க வந்து தோத்து போனாங்க, ஜெயலலிதா எல்லாம் தோத்து போன போது முக்கியமாக சொல்லப்பட்டதுன்னா இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டு விட்டது, ஓட்டு போட போனவங்களா ரெட்டை இலை எங்க ரெட்டை இலை எங்க இல்லையான்னு தான் கேட்டாங்க. அதனால நீங்க வந்து அந்த தோத்து போனதுக்கு அது ஒரு முக்கியமான காரணம்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு சின்னங்கள் வந்து மக்கள் மனசுல பதிஞ்சிருக்கு. இது எல்லாத்தையும் மனசுல கொண்டு திமுக வந்து இருபத்தோரு தொகுதிகள் பிளஸ் அவங்களுடைய கூட்டணி கட்சிகளே ரெண்டு தொகுதிகள் வந்து இவங்க இவங்க சின்னத்துல போட்டி போடாங்க நினைக்கிறேன். இருபத்தி மூணு தொகுதிகள் ஆமா உதயசூரியன் சின்னத்துல போட்டி போட வேண்டிய தேவை இன்னைக்கு இருக்கு.
சின்னத்துல போட்டிடுறாங்க. ம்.
அதை எதிர்கட்சி தோழமை கட்சிகள் உணர்ந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு தோழமை கட்சிகள் நம்ம ரொம்ப பாராட்டுறோம்.
ம். அது அவர் நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெறணும். நீங்க சொன்ன மாதிரி பாஜகவை வீழ்த்தி ஆகணும். அதற்கு இலக்கு ஒன்றாக இருந்தால்தான் தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணி வலுவா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணி மாறாது, ஒரு இலக்கு சரியாக இருந்தால் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு. கிட்டத்தட்ட திமுக எதிர்கட்சியா இருக்கிறதுல இருந்து இந்த கூட்டணி அப்படியே மெயின்டைன் ஆயிட்டே இருக்கு. இந்த ஸ்டெபிலிட்டி எப்படி சார் பாக்குறீங்க? அதிமுக தரப்புல இருந்து சிலர் இங்க வருவாங்கன்னுலாம் சொன்னாங்க. ஆனா அது எதுவுமே நடக்காம இன்றைக்கு அந்த கூட்டணி அப்படியே தொடர்ந்துகிட்டு இருக்கு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
லெஃப்ட் ஃப்ரண்ட்னு சொல்லி நைன்டீன் செவன்டி செவனில் ஃபார்ம் பண்ண ஒரு கூட்டணி இன்னைக்கு வரைக்கும் தொடருது. அவங்க தேர்தலில் தோற்று பன்னெண்டு வருஷம் ஆச்சு.
ம்.
முப்பத்தி நாலு வருஷம் ஏறக்குறைய ஆட்சியில் இருந்தாங்க, முப்பத்தி நாலு முப்பத்தாறு வருஷம் ஆட்சியில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ பன்னெண்டு வருஷம் ஆட்சியில் இல்லை, ஆனால் இன்னும் தொடருது. ஏன்னா அது கொள்கை கூட்டணி.
ம்.
அந்த இவங்க ஆர்எஸ்பின்னு சொல்லுவாங்க, Rashtriya Socialist Party, Forward Bloc, C P I, C P M, இவங்க எல்லாரும் சேர்ந்தது.
ம்.
அதே மாதிரி தான் ஏற்கனவே தமிழ்நாட்டில் உள்ள நிலவரம். இன்னைக்கு உள்ள நிலவரத்தில் வந்து இங்கே வந்து இன்னொன்று இருக்குது, ஆன்டி கலோனியல், ஆன்டி ஹெகமனி.
ம்.
அது ஏறக்குறைய வடவர் ஆதிக்கத்திற்கு எதிரானது அப்படின்னு சொல்லலாம். வடவர்களுக்கு எதிரானதல்ல, வடவர் ஆதிக்கத்திற்கு எதிரானது. அந்த இதில் தான் இந்த திராவிட கட்சிகள் இருக்காங்க. மற்றபடி மத சார்பின்மை அப்படிங்கிறதுலையும் ஏழை எளியோர் முன்னேற்றத்திலையும் இந்த கட்சிகள் எல்லாமே சேர்ந்திருக்காங்க. இன்னைக்கு ADMK வந்து உண்மையாகவே BJP கூட உறவை துண்டிச்சிட்டாங்கன்னா முற்ற முழுக்க அவங்க வந்து எம்ஜிஆர் காலத்தில் இருந்த மாதிரியான, ஜெயலலிதா காலத்தில் இருந்த மாதிரியான ஒரு கட்சியாக வந்து மாறிட்டாங்கன்னா, ஜெயலலிதாவுக்கு வந்து உள்ளூர் வந்து ராம் மந்திர் கோயிலுக்கு வந்து வாலண்டியர் அனுப்பின புண்ணியவதி தான் அவங்க.
ம்.
ஆனால் தேர்தல்னு சொல்லி வந்தபோது அவங்க BJP கூட இருந்தால் நமக்கு மைனாரிட்டி ஓட்டு கிடைக்காதுன்னு தெரியும். அதனால ரொம்ப தீவிரமாக இருந்தாங்க. அந்த மாதிரிப்பட்ட ஒரு சூழ்நிலை, ஒரு கொள்கை பிடிப்போட இவங்க வந்து முடிவெடுத்தாங்கன்னா, ADMK முடிவெடுத்தாங்கன்னா, இந்த திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுக்கு வந்து ரெண்டு சாய்ஸ் இருக்கும். DMK லையும் இருக்கலாம், ADMK லையும் இருக்கலாங்கிற சாய்ஸ் இருக்கும். ஆனால் இன்னைக்கு அந்த சாய்ஸ் வந்து அவங்களுக்கு கிடையாது.
ம்.
அவங்க அதை விரும்பவும் இல்லை. ஏன்னா இவங்க வந்து அதிமுக இன்னைக்கு வந்து உண்மை என்னன்னா, அதிமுக நீலி கண்ணீர் வடிக்கும். உண்மையாகவே இடதுசாரி கொள்கை அடிப்படையில் நிற்க மையத்தை தொழிலாளர்கள் பக்கம் நிற்க மாட்டார்கள், விவசாயிகள் பக்கம் நிற்க மாட்டார்கள், இந்த மாநில சுயாட்சியின் பக்கம் நிற்க மாட்டார்கள். ஏன்னா ஜெயலலிதாவுக்கு அப்புறம் ஆட்சி புரிந்த ஓபிஎஸ் ஆகட்டும் EPS ஆகட்டும் தமிழர் துரோகமான பல செயல்களில் ஈடுபட்டிருக்காங்க.
ம்.
அதனால வந்து அந்த கட்சிகளோடு இவங்க வந்து சேர மாட்டாங்க. அதனாலதான் இந்த கூட்டணி வந்து வெற்றியோ தோல்வியோ தொடர்ந்து இந்த கூட்டணி இருக்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான காரணம்.
ம். சார், நேற்றைய தினம் பாஜக தரப்புல ஓபிஎஸ் அவர்களோட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. இரவு பத்து மணிக்கு கிண்டியில ஒரு தனியார் ஹோட்டல்ல அந்த பேச்சுவார்த்தை நடந்திருக்குது. அ இதற்கு முன்பு வந்து பிரதமர் Modi Tamilnadu வரும்போது ஓபிஎஸ் அவர்கள் மேடை ஏற்றப்படவில்லை, அழைக்கப்படவில்லை. ஆனா இப்போ வந்து ஓபிஎஸ் அவர்களோட பேச்சுவார்த்தை அப்படிங்கிற கட்டத்தை நகர்ந்திருக்காங்க. ADMK திரும்பவும் பாஜக கூட்டணிக்குள்ள இல்ல இந்த இரண்டு கட்சிகளும் இணைந்து தேர்தலை சந்திக்காது அப்படிங்கிற நிலைக்கு பாஜக தலைமை வந்துருச்சா சார்?
அதாவது எல் பல விதத்துல ADMK க்கு வந்து அழுத்தம் தரப்படுது. முதல்ல வந்துருங்கன்னாங்க, வந்துருங்க நாங்கள் தோழமையோடு இருக்கோம்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
சொல்லி சொல்லி பார்த்தாங்க, இவங்க வர்ற மாதிரி தெரியல. அப்போ அடுத்து வந்து என்ன பண்றாங்க, தேமுதிக கூடயும் பாமக கூடயும் ரகசியமா பேச்சுவார்த்தை நடத்துறாங்க BJP. அது வந்து வெளியாயிருக்கு, தகவல் வெளியாயிருக்கு.
ம்.
ஓபிஎஸ் கூட இப்பதான் பிரதம மந்திரி வந்ததெல்லாம் ஓபிஎஸ் வந்து கூப்பிடக்கூட இல்லை, மேடையில கூப்பிடாம இல்லை, வந்து கூப்பிடக்கூட இல்லை, அவரை பார்க்கறது கூட வாய்ப்பு தரல.
கூப்பிடவே இல்லை.
இப்படியெல்லாம் வந்து செய்திகள் சொல்லப்பட்ட இபிஎஸ்க்கு பாருங்க, உங்களை தான் நம்பிட்டு இருக்கோம், உங்களோட தான் நல்ல தொடர்பு இருக்கும், எங்களுக்கு ஓபிஎஸ் தேவையில்லைங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை எல்லாம் கொடுத்து பார்த்தாங்க.
ம்.
ஒன்றும் பலன் அடிக்கல. அப்ப அடுத்து வந்து இப்ப என்ன இபிஎஸ்க்கு அழுத்தம், ஓபிஎஸ் நாங்க கூப்பிடுறோம், அடுத்து உங்க சின்னத்தை முடக்க முடியாதா அப்படின்னு மறைமுகமா சொல்லப்படுதுன்னு நினைக்கிறேன்.
ம். சார், ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த ம்.
அதனால ஓபிஎஸ் வந்து ஒரு பகடைக்காய், அவர் ஒரு பகடைக்காய், அவ்வளவு. அவருக்கு என்னங்க செல்வாக்கு இருக்கு?
ஓபிஎஸ் அவர்கள் வந்து இதற்கு
இதுல வந்து தெற்கு மாவட்டங்கள்ல வந்து சில இடங்கள்ல வந்து அவங்க வந்து பெருவாரியா குறிப்பிடத்தக்க அளவு வாக்குகள் பெற முடியும். தெற்கு மாவட்டங்களையும் தஞ்சாவூர் பெல்ட்ல டெல்டா ரீஜன்,
அதான் கேட்க வந்தேன் சார். ம். ம்.
அதை வச்சு அவங்க வந்து எங்கேயுமே ஜெயிக்க முடியாது.
ம். இல்ல, அவரு எதற்காக இவ்வளவு காத்திருக்கணும் சார்?
அது அவங்களுக்கும் தெரியும்.
பாஜகவிற்காக அவர் எதற்காக இவ்வளவு காத்திருக்கணும்? இதற்கு முன்பு முதல்வராலாம் ப- பதவி வகித்த ஒருவர் அஹ் இன்றைக்கு ஒரு நான்கு எம்எல்ஏ இருக்கக்கூடிய, அதுவும் வாக்கு சதவீதம் கம்மியா இருக்கக்கூடிய பாஜகவிற்காக அவர் எதற்காக இப்படி காத்திருக்கணும்?
அவருக்கு வேற என்ன வழி இருக்கு?
ம்.
அவர் டி ADMK பக்கம் போக முடியாது. DMK பக்கம் போனால் சரி, அவர் ADMK வந்து அவரை துரோகின்னு சொல்லிடுவாங்க, மக்களும் வந்து அப்படி நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவருக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் வந்து BJP தான். அவர் ஆட்சியில் இருந்தவரை BJP க்கு விசுவாசியாக இருந்தார்.
ம்.
அதை தான் திரும்ப திரும்ப சொல்லுவார், நான் மறுபடியும் வந்தால் எவ்வளவு விசுவாசியாக இருப்பேன்னு தெரிஞ்சுக்கோங்க.
ம்.
அதில் அவங்களுக்கு சந்தேகமே இல்லை, இவர் ரொம்ப விசுவாசியாக இருப்பாருங்க. ஆனால் இவர் விசுவாசியாக இருப்பதனால் என்ன பெரிய பலன் நமக்கு இருக்கிறதுன்னு தானே அவங்க பார்ப்பாங்க.
அப்படின்னு யோசிக்கணும். ம். சார், அடுத்த செய்தியாக சார், நேற்றைய தினம் இந்த செய்தி தொடர்பாக நம்ம பேசணும். தலைமை தேர்தல் ஆணையர் அருண் கோயலுடைய ராஜினாமா எதிர்கட்சிகள் மத்தியில ஒரு விவாதத்தை கிளப்பியிருக்கு, பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறாங்க. இந்த நேரத்துல இதற்கு தலைமை தேர்தல் ஆணையர் வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார் அப்படிங்கிற கேள்விகளை எதிர்கட்சிகள் முன் வச்சிருக்கிறாங்க. காங்கிரஸ் தரப்புல இருந்து ஒரு மூணு முக்கியமான கேள்விகள் சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, அவர் வந்து ராஜீவ்குமாருடைய ஏதாவது கருத்து வேறுபாடு இருந்திருக்கா, அல்லது நரேந்திர Modi அரசோட ஏதாவது கருத்து வேறுபாடு இருக்கா, இல்ல அவர் தனிப்பட்ட காரணங்களுக்காக ராஜினாமா செஞ்சாரா அப்படிங்கிறத அவங்க வந்து தெளிவுபடுத்தணும் அப்படிங்கிற வாதத்தை முன் வச்சிருக்கிறாங்க. இப்போ இரண்டு காலி பணியிடங்கள் இன்னும் அப்படியே இருக்குது. அதற்கு யார் நியமிக்கப்பட இருக்கிறார்கள், இல்ல பாஜக ஆதரவாளர்கள் நியமிக்கப்பட போறாங்களா அப்படிங்கிற கேள்வியும் ஒரு சேர எழுப்பியிருக்கிறாங்க. இது நேற்றைய தினம் நல்ல விவாதமாக கிளம்பியிருக்கு. இந்த கேள்விகள் அதன் இருக்கக்கூடிய பின்னணிகளை சொல்ல முடியுமா சார்?
இல்லை, கோயல் கோயல் வந்து தேர்தல் ஆணையர், தலைமை தேர்தல் ஆணையர் இல்லை, தலைமை தேர்தல் ஆணையர் வந்து ராஜீவ்குமார்.
ஓ சார், ராஜீவ்குமார்.
இப்போ இப்போ தேர்தல் ஆணையர் பதவியிலிருந்து அவர் வந்து காரணங்கள் சொல்லாமல் தனிப்பட்ட காரணங்கள்னு சொல்லி அவர் வந்து ராஜினாமா பண்ணிட்டார். சட்டப்படின்னு பார்த்தா அவர் தன்னுடைய காரணத்தை சொல்ல வேண்டிய தேவையில்லை.
ம்.
சட்டப்படின்னு பார்த்தா இவங்களும் அந்த காரணத்தை சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஆனால் ஒரு அரசு என்பது ஒரு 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 அரசு சட்டப்படி நய நடக்கிறது என்றால் அந்த சட்டம் நியாயத்துடன் கலந்து இருக்கின்றதா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்.
அது ரொம்ப முக்கியம். இதுல வந்து அந்த நியாயத்தோட கலந்து இருக்கிறதா, இந்த சட்டப்படி பார்த்தால் நாங்கள் எதுவும் சொல்ல வேண்டியதில்லைங்கிறது இல்லை, நியாயத்தோட கலந்து இல்லை. ஏன்னா டிசம்பர் மாதம் ரிட்டையர் ஆக வேண்டிய ஒரு அதிகாரியை வந்து இவங்க வந்து ஜனவரி நவம்பர் மாதமே வந்து அவர் வந்து ரிட்டையர் வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் கொடுக்குறாரு. கொடுத்த அருணா மறுநாளே இவருக்கு வந்து தேர்தல் ஆணையர் பதவி கொடுக்கப்படுதுன்னா அப்போ முன்னாடியே சொல்லியிருக்காங்க, சந்தேகமே கிடையாது, அதில் முன்னாடியே சொல்லியிருக்காங்க. அதனாலதான் அவர் வந்து இல்லைன்னா இருக்கிற ஒரு மாசத்தை எதுக்கு விடணும் அனாவசியமா. அப்போ அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து வந்த பொழுதும் சுப்ரீம் கோர்ட்ல இவரை பத்தி வழக்கே போட்டாங்க. வழக்கு போட்ட போது சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு கேள்வி தான் கேட்டாங்க, ஏன்னா இவர் ஒருத்தர் தான் இருக்காரா, இவ்வளவு அவசரமா அவர் பிடிச்சி கட்டாயப்படுத்தி நீ வான்னு சொல்லி அவருக்காக இவ்வளவு தூரத்துக்கு நீங்க உடனடியாக ரெசிக்னேஷன் அக்செப்ட் பண்ணி உடனடியாக தேர்தல் ஆணையரா நியமிக்கிற இவர் ஒருத்தர் தான் இருக்கான்னு கேட்டபோது, ஆனால் இன்னொன்று சுப்ரீம் கோர்ட் சொன்னாங்க, இந்த அதிகாரியை பற்றிய அவருடைய நிறமை திறமை நேர்மை என்பவற்றை பற்றி நாங்கள் எந்த விமர்சனமும் கூறவில்லை.
ம்.
அது வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து தெளிவுபடுத்தினாங்க.
ம்.
அப்போ he is a hassles free officer, he is known to be on legally by behaviour, he is known to be an honest and upright officer and capable officer அப்படின்னு தான் நினைக்க வேண்டியது.
ம்.
அவர் இந்த கல்ச்சர் செக்ரட்டரியாக இருந்தபோது அரசுடைய கொள்கையை வந்து அவர் தீவிரமாக அமல்படுத்தினார். அந்த அரசுடைய கொள்கையை தீவிரமாக அமல்படுத்துறது சில சமயம் இவங்களுக்கு சாதகமாக போயிடும்.
ம்.
இப்போ நில சீர்திருத்தம் வந்து சிபிஎம் உடைய ரொம்ப முக்கியமான ஒரு கொள்கை. ஏழைகளுக்கு ஏழை வாழைகளுக்கு வந்து நிலம் கொடுக்கப்பட வேண்டும், அப்புறம் ஏழை வாழைகள் வந்து குத்தகைதாரராக இருந்தால் அது லீகலி அதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணும் அப்படிங்கிறதுல அவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு கொள்கை.
ம்.
இப்போ ஏன் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து நான் வந்து பார்த்தேன் ஐம்பதனாயிரம் ஏக்கர் வந்து நிலம் வந்து லிட்டிகேஷனே இல்லாமல் ஃப்ரீயாக இருக்குது, ஆனால் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாமல் இருக்கு. நாலே மாதத்துல இருபத்தாறாயிரம் ஏக்கர் டிஸ்ட்ரிபியூட் பண்ணேன். இப்போ நான் சட்டப்படி அந்த காரியத்தை பண்ணேன், ஏழை வாழைகளுக்கு கொடுக்க வேண்டியது. ஆனால் நிச்சயமாக சிபிஎம் வந்து ரொம்ப திருப்திப்படுத்தும்.
ம்.
அவங்க என் மேலே சந்தோஷமா இருந்திருப்பாங்க, சந்தேகமே இல்லை. இப்போ அதே மாதிரி இவர் மேலே சந்தோஷமா இருந்து இவர் வந்து இங்கே கொண்டு வந்திருக்கலாம். இப்போ தேர்தல் ஆணையர் ஆக்குனதுக்கு அப்புறம் இவங்க சொல்றது அவருடைய மனசாட்சிக்கு வந்து இதெல்லாம் சட்டப்பூர்வமா இருக்கா இல்லையாங்கிற சந்தேகத்தை கிளப்பியிருக்குமா நமக்கு தெரியாது.
ம். ம்.
அதனால ஒருவேளை இது எதுக்கு எனக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரா, அதுவும் நமக்கு தெரியாது. இது எல்லாமே அவர் வாய் திறந்து பேசினால்தான் உண்டு, அரசு பேசணுங்கிற கட்டாயம் இல்லை.
பேசினாதான்.
ஆமா, இப்போ உள்ள சூழ்நிலையில வந்து ஒன்னே ஒன்று தான் நம்ம சொல்ல முடியும். ராஜீவ்குமார் ஒருத்தர் மட்டும் வச்சு எலெக்ஷன் நடத்தாதீங்க, உடனடியாக வந்து இன்னொரு ரெண்டு தேர்தல் ஆணையர் வந்து அப்பாயிண்ட் பண்ணுங்க. அதுலயும் சிக்கல் என்னன்னா, இன்னைக்கு அவங்க யார் அப்பாயிண்ட் பண்ணாலும் அவங்க ஆளுங்களை தான் அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. அப்படி அவங்க சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
மூணு பேர் கொண்ட குழு வந்து தேர்தல் ஆணையரை நியமிக்கும். யார் அந்த மூணு பேர்? பிரதம மந்திரியும், பிரதம மந்திரியால் நியமிக்கப்பட்ட ஒரு மந்திரியும், அதுக்கப்புறம் வந்து எதிர்கட்சி தலைவரும்.
பிரதம மந்திரி. இது
அப்போ அங்கேயே டூ தேர்ட் மெஜாரிட்டி வந்துடுது அரசுக்கு. அது மாதிரி தான் கொண்டு வந்துட்டாங்க.
ம். சார், இந்த விவகாரத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து உச்சநீதிமன்றம் இதுல நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டிருக்காரு சார். இது நேர்மையான தேர்தலை நடத்த நடத்துவது மாதிரி இது தெரியல, இதுல ஏதோ தவறுகள் இருக்குங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காரு. உச்சநீதிமன்றம் இந்த விவகாரத்துல தலையிடணும் அப்படிங்கிற நினைக்கிறீங்களா? இது அவ்வளவு சீரியஸான விஷயமா?
சீரியஸான விஷயம் நான் நினைக்கிறேன். ஆனால் உச்சநீதிமன்றம் தலையிடாதுன்னு நினைக்கிறேன். அவங்க சொல்லுவாங்க சட்டப்படி சட்டத்தை மீறி ஏதாவது நடந்துச்சுன்னு சொல்லுங்க, நாங்கள் வர்றோம் அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
அதனால அவங்க தலையிட மாட்டாங்க.
சார், இது அடுத்த செய்தியாக சார், நேற்றைய தினம் வந்து காங்கிரஸ் தரப்புல இருந்து விமர்சனம் ஒண்ணு வச்சிருக்காங்க பாஜக ஆர் எஸ் எஸ் மேல. அரசமைப்பு சட்டத்தை சிதைக்கக்கூடிய திட்டத்தோடு அவர்கள் செயல்படுகிறார்கள் அப்படின்னு. இது எதனிலிருந்து வந்திருக்கு அப்படின்னா, பாஜக எம்பி அனந்த்குமார் ஹெக்டே வந்து அரசமைப்பு சட்டத்தை மாற்றுவதற்கு வந்து பாஜகவிற்கு இந்த மக்களவை தேர்தலில் நானூறு இடங்களுக்கு மேல வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. வெளியில வந்து வளர்ச்சி அரசியல் சார்பா பிரதமர் Modi பேசுவதாக இருந்தாலும் இயல்புல அவர்களுக்குள்ள இப்படி ஒரு எண்ணம் இருக்கு அப்படிங்கிறத இது பிரதிபலிக்குதா? அவர்கள் நானூறு அப்படின்னு டிட்டர்மைன் பண்றது அப்படிங்கிறது அரசமைப்பு சட்டத்தை திருத்துவதற்கான மெஜாரிட்டி பலத்தை எதிர்பார்த்து அந்த முழக்கங்களை முன்வைக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வி வந்திருக்கு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த நானூறு தேவையில்லை. நானூறு வர்றதுக்கு இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நானூறு எப்படியாவது வந்துடணுங்கிறதுக்காக இதெல்லாம் செஞ்சால் நானூறு வந்தால் தான் இதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறான்னு சொல்லி எடுத்துக்கலாம்.
ம்.
டூ தேர்ட் மெஜாரிட்டி தானே வேணும். ஃபைவ் ஃபார்ட்டி டூ அப்படிங்கிறது வந்து
ஆமா ஆமா.
சார். டூ தேர்ட் வேணும்.
உங்களுக்கு வந்து நூற்றி எழுபது அப்படின்னா முந்நூற்றி நாற்பது முந்நூற்றி ஐம்பது இருந்தால் போதும், டூ தேர்ட் மெஜாரிட்டி இருந்தால் போதும்.
ம்.
அது தேவையில்லை. இவங்க உள்ள கிடக்கை அதுதான். அவர் ஒரு லூஸ் கேனன். அந்த எம்பி வந்து கொஞ்சம் அவசரமாக பேசிடுவார், எப்பயுமே கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலாக பேசக்கூடியவர்.
ம்.
அதை BJP ரொம்ப சுருக்கமாக முடிச்சுக்கிட்டாங்க. அவர் மேலே நாங்கள் விளக்கம் கேட்டிருக்கிறோம் அவரிடம் சொல்லி முடிச்சுக்கிட்டாங்க.
தனிப்பட்ட கருத்துன்னு குறிப்பிட்டிருக்காங்க.
வச்சுரு. ஆமாம், எங்க கூட தான் பெரியார் சிலையை உடைப்பேன்னு சொல்லி ஒருத்தர் சொன்னார். அவரிடம் விளக்கம் கூட கேட்கல அவர் சொன்னதுக்கெல்லாம்.
ம்.
என்ன அது மாதிரி விளக்கம் கேட்டிருக்கிறோம் இருக்காங்க. அதை தவிர என்னும் ஆகாது இதில், அவ்வளோதான். ஆனால் அவங்களுடைய உள்ள கிடக்கை அதுதான். இந்த கான்ஸ்டியூஷன் வந்து அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கான்ஸ்டியூஷன் இல்லை.
ம்.
இத்தனைக்கும் இந்த கான்ஸ்டியூஷன் வந்து ரொம்ப ரெவல்யூஷனரி கான்ஸ்டியூஷன் கிடையாது. அம்பேத்கர் என்ன நினைச்சாரோ அதை அவரால் செய்ய முடியல. இந்த அளவுக்கு கொண்டு வந்ததுங்கிறத வந்து நேரு போன்ற லெப்டிஸ்ட் திங்கர்ஸ் இருந்ததுனால, நேருடைய முழு ஆதரவு இருந்ததுனால இந்த அளவுக்காக அவர் கொண்டு வர முடிஞ்சது.
ம்.
இதே அவங்களுக்கு பிடிக்கல. அதனால நிச்சயமா கான்ஸ்டியூஷனை மாற்ற பார்ப்பாங்க.
ம். ஆ, சார், அடுத்து நம்ம India கூட்டணியினுடைய தொகுதி பங்கீடுகள் தொடர்பாக கடந்த சில நாட்கள் நல்லா பேசிட்டு வந்துட்டு இருந்தோம். மேற்கு வங்கத்திலிருந்து ஒரு செய்தி என்னன்னா, காங்கிரஸை வந்து கைவிட்டார் மம்தா அப்படிங்கிறது. நாற்பத்தி இரண்டு தொகுதிகளிலும் திரிணாமுல் போட்டியிடுகிறது அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. நேற்றைய தினம் அதற்கான வேட்பாளர்களை அறிவிச்சிருக்கிறாங்க. அதுல வந்து மம்தா பானர்ஜி அவர்கள் பேசிய உரை வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. ஏன்னா நாங்க India கூட்டணியில அங்கம் வகிக்கிறோம், அதே சமயம் மேற்கு வங்கத்துல வந்து பாஜக மட்டும் இல்லாம காங்கிரஸையும் இடதுசாரிகளையும் சேர்த்து வீழ்த்துவோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. மம்தாவினுடைய இந்த அறிவிப்பு, இந்த முடிவு India கூட்டணிக்கு எந்த விதத்துல எந்த விளைவை ஏற்படுத்தும் சார்?
இப்ப அகிலேஷ் யாதவ் வந்து உத்தரப்பிரதேசத்தில் அவருக்குன்னு இருந்த கோட்டால இருந்து ஒரு சீட்டை கொடுத்துருக்கிறாருன்னு நினைக்கிறேன். That is okay டிஎம்சிக்கு. ஆனால் இவங்க மற்ற இடத்துல எல்லாம் போய் கோவால எல்லாம் போய் போட்டியிடுவேன்னா அது இந்திய கூட்டணிக்கு எதிரானது.
மேகாலயம், அஸ்ஸாம் அதெல்லாம்
ஆமாம் ஆமாம், அது இந்திய கூட்டணிக்கு எதிரானது தான். ஏன்னா இவங்க ஓட்டை பிரிப்பாங்க. இவங்க வெஸ்ட் பெங்கால் இந்த டெசிஷன் எடுத்தது I can understand the logic. அதாவது அவங்களுக்கு வந்து தேசிய அளவில் வந்து பாஜக விரோதியா இருந்தாங்கன்னா மாநில அளவில் ரொம்ப பெரிய விரோதியா இருக்குது சிபிஎம்மும் இவங்களும் தான், காங்கிரஸும் தான்.
காங்கிரஸும்.
அதுலேயும் காங்கிரஸுடைய அந்த இவர் வந்து பெராம்பூர் எம்பி வந்து அவர் தான் மிகப்பெரிய எதிர்கட்சி தலைவராக இவங்களை வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்காரு. அதனால இவங்களுக்கு வந்து அங்க வந்து ஒரு ஒப்பந்தம் கொண்டு வர்றதுங்கிறது ரொம்ப சிரமமான ஒரு காரியம் தான்.
ம்.
அதெல்லாம் என்னால புரிஞ்சுக்க முடியுது. அப்ப மேற்கு வங்கத்தோட அதை நிப்பாட்டிக்க வேண்டியதானே? அதோட நிப்பாட்டிக்கிட்டீங்கன்னா நீங்க வந்து எங்களுக்கு நம்பிக்கை வரும், நீங்க ஜெயிச்சதுக்கு அப்புறமும் இவ India கூட்டணியை தான் நீங்க இது பண்ண போறீங்க, ஆதரிக்க போறீங்கன்னு. இப்ப மற்ற இடத்துல எல்லாம் India கூட்டணி தோக்கடிச்சு விட்டு அதுக்கப்புறம் India கூட்டணி இருப்பேன்னு சொன்னா என்ன அர்த்தம் இருக்கு? இவங்க வெளில போறது இல்லை.
ம்.
மேகாலயோ அசாம்லயோ கோவாலையோ இவங்க வெளில போறது கிடையாதுங்கிறது இவங்க நல்லா தெரியும். ஆனா வாக்குகளை பிரிக்க முடியும், வாக்குகளை பிரிக்க முடியும், இவங்களோட அதிகமா வாக்குகளை பிரிக்க முடியும்னு தெரிஞ்சின வெல்ல முடியாது என்று உறுதியாக தெரிந்த கெஜ்ரிவால் வந்து இன்னைக்கு வந்து இவங்களோட கூட்டணி வச்சுட்டாரு காங்கிரஸ் கூட.
ம்.
அந்த இடத்துல இவங்க வந்து போட்டியிடாமல் இருந்தால் அது மேன்மையாக இருக்கும்.
அ மம்தா வந்து கடந்த சில தினங்களுக்கு முன்பா பிரதமரையும் சந்திச்சுட்டு வந்தாங்க. அது பெரிய அரசியல் ரீதியான சந்திப்பு இல்லைன்னு அப்ப சொல்லப்பட்டது. இப்ப இவர்களுடைய முடிவுக்கும் அந்த சந்திப்புக்கும் ஏதாவது ஒரு முடிச்சுகள் இருக்குமா? அப்படியும் பார்க்கலாமா இத?
யாரு சந்திச்சாங்க?
பிரதமரை சந்திச்சு வந்தாங்க சந்திச்சுட்டு வந்தாங்க சார்.
யாரு? மம்தா பானர்ஜி.
அ மம்தா பானர்ஜி. ஆமா, ஆமா சார்.
அதுக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்க வேண்டியதில்லை. அவங்க ஒரு மாநில முதல்வர் பிரதம மந்திரி சந்திக்கணும்.
ஓகே, ஓகே.
முந்தையெல்லாம் சந்திச்சுட்டு வந்து வெளியில வந்த உடனே சத்தம் போட்டிருக்காங்க.
ம், ம்.
அபிஷேக் பானர்ஜியை வந்து டைட்டர் பொசிஷன்ல வச்சிருக்காங்க. இவங்களுடைய நெவ்யூ அவர் வந்து டைமண்ட் ஹார்பர்ல போட்டி விட போறாரு. இவங்களுடைய நம்பிக்கைக்குரியவர். அவர் மேல வழக்குகளை தீவிரப்படுத்துறது பார்க்குறாங்க.
ம்.
அது சம்பந்தமா ஏதாவது மறைமுகம் பேச்சுவார்த்தை நடந்தால் நமக்கு தெரியாது. ஏன்னா ரெண்டு அரசியல் தலைவர் சந்திக்கும் போது அது மாதிரி மறைமுகமான பேச்சுவார்த்தை வந்து ரொம்பவே நடக்கும். அப்படி நடந்ததா இல்லையா நமக்கு தெரியாது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இவங்க வந்து குறிப்பிடத்தக்க அளவு India கூட்டணி வந்து வெற்றி பெற்று விட்டால் இவங்க India கூட்டணி பக்கம் தான் இருப்பாங்க ஒழிய BJP சார்ந்து இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்புறம் முக்கியமான ஒரு கமெண்ட் ஒன்று வந்திருக்கு, அதை நீங்க பாருங்க.
சார் அவங்க Yes sir. Yes. Yes sir.
Vincent Palraj Vincent பால்ராஜ்னு சொல்லியிருக்காரு, பாலா அவர்களுக்கு கான்ஸ்டியூஷன் மீது இருந்த மயக்கம் கொஞ்சம் குறைந்திருக்கு, நன்றின்னு.
Bala அவர்கள்.
திரு பால்ராஜ், எனக்கு கான்ஸ்டியூஷன் மேலே எப்பயுமே மயக்கம் இருந்ததில்லை. கான்ஸ்டியூஷன்லேயே பல நல்ல கோட்பாடுகளை வந்து நான் ஆதரிச்சிருக்கேன். நம்முடைய கான்ஸ்டியூஷன் வந்து it is complete but not perfect அப்படின்னு நான் நான் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கேன். எந்த மயக்கமும் இருந்ததில்லை. அதனால புதுசாக எனக்கு என்னமும் தெரியலை. நன்றி.
<laughs> சார், மம்தா அவர்கள் பேச்சுல இன்னொரு கேள்வி எனக்கு வந்துச்சு சார். அ தேசிய அளவுல பாஜகவை தோற்கடிப்பதற்கு அ தலைமையேற்று வழிநடத்தக்கூடிய ஒரு கட்சியா திரிணாமுல் காங்கிரஸ் இருக்கும் அப்படிங்கிறது. இந்த தேர்தலுக்கு பின் அ நாங்க என்ன ரோல் பிளே பண்ண போறோம் அப்படிங்கிறத இப்பயே சொல்ற சமிக்கையா சார் இது?
இல்லை, அவங்களுக்கு அப்படிப்பட்ட பெரிய ரோல் வர்றதா நான் இருக்க நான் நினைக்கலங்க. Mamata is not acceptable to for that role.
ம்.
அப்படி தலைமை பொறுப்புக்கு வந்து மம்தா வந்து மற்ற கட்சி உறுப்பினர் தலைவர்கள் யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்ககிட்ட வந்து கொஞ்சம் விடாப்பிடிவாத குணம், அதுக்கப்புறம் எடுத்தேன் கவிழ்த்தேன்னு சொல்லி செய்கிற செயல், இந்த தடாவடி நடவடிக்கைகள் வந்து வங்காள அரசியலில் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு.
ம்.
ஆனால் நேஷனல் அரசியல், because she is the only person in Trinamool Congress, அவங்க ஒருத்தங்க தான், அவங்க வச்சதான் சட்டம்.
ம். ம்.
மக்களுக்கு வந்து இவங்க வந்து she is more left than the லெஃப்ட்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்கு.
ம்.
அந்த நம்பிக்கை கொடுத்தாங்க.
ம்.
அதனால மக்கள் வந்து இவங்க சொல்ற எல்லாத்தையுமே வந்து ஏத்துக்குவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இவங்களுக்கு இருக்கு. இவங்களுடைய கட்சி தலைவர்கள் இவங்க சொல்றதை மீறி எதுவுமே செய்ய மாட்டாங்க.
ம்.
ஆனா இந்திய அளவில் அப்படி கிடையாது. இவங்களுடைய இந்த தடாவடி தடாலடி நடவடிக்கைகள்லாம் வந்து மற்ற கட்சி சரத்பவாரோட கம்ம ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது இவங்களுக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு தலைமை பதவி மற்றவங்க கொடுப்பாங்கன்னு சொல்லி நான் நம்பல.
ம். அ சார், அ இறுதியான செய்தி சார். அ இது என்ன Tamilnadu சட்டத்துறை அமைச்சர் பேசியிருக்கிறாரு. அ கடந்த சில தினங்களா வந்து போதைப் பொருள் விவகாரத்துல அ சா ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிறவரு கைது செய்யப்பட்டிருந்தாரு. திமுகவோடு அவர் நெருக்கமான தொடர்புல இருந்தார், திமுக உறுப்பினராக இருந்திருக்காரு, பொறுப்புகள் இருந்திருக்காருன்னு அவர் மீது எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதற்கு அவர் பதில் சொல்ற விதமா சொல்லியிருக்காரு. சட்டவிரோத நடவடிக்கைக்கு துணை போற யாருக்குமே திமுகல இடம் இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இதற்கு முன்பு இடி, அதே மாதிரி வருமான வரித்துறை இதெல்லாம் வந்து எப்படி மத்திய அரசுக்கு உதவுச்சோ அதே மாதிரி போதைப் பொருள் தடுப்பு முகமையும் இப்போ வந்து திமுகவை மிரட்டி பார்க்க முயற்சி பண்ணுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு ஒரு கட்சியில இருக்கக்கூடிய ஒரு நபர் சட்டவிரோதமான நடவடிக்கைகளில் ஈடுபடுறாரு அப்படின்னா அது ஒட்டுமொத்தமா அந்த கட்சியினுடைய நடவடிக்கைன்னு எடுத்துக்கலாமா, இல்ல வந்து மறைமுகமா அதற்கு இந்த மாதிரியான ஆதரவுகள் இருக்கனாலதான் அவங்க இப்படி ஈடுபடுறாங்க அப்படின்னு குறிப்பிடலாமா? எதிர்கட்சிகளுடைய சந்தேகத்துல நியாயம் இருக்கா இல்லையா?
இல்லை, எதிர்கட்சியோட சந்தேகத்தில் ரொம்ப நியாயம் இருக்கு. இடியை பத்தின சந்தேகம், சிபிஐ பத்தின சந்தேகம், இன்கம் டேக்ஸை பத்தின சந்தேகம், எல்லாத்துலயும் நியாயம் இருக்கு. இதுலயும் வந்து நியாயம் இருக்கு.
ம்.
இப்ப இந்த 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 நிலவரத்தை பார்த்து யாரு தெரியுமா ரொம்ப மகிழ்ச்சியோட சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க? இன்டர்நேஷனல் ட்ரக் மஃபியா தான் மகிழ்ச்சியோட சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
இவங்க இவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டே இருக்கட்டும், நம்ம வேலை நல்லா நடந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு. ட்ரக் வந்து ஒரு நேஷனல் மெனஸ்.
ம்.
இதுல வந்து இது மாதிரி பரச அரசியல் பண்ணக்கூடாது, பண்ணவே கூடாது.
ம்.
ஆனா பண்றாங்க. இப்ப ஒருத்தர் வந்து திமுக சார்பு சார்புடையவராக இருந்தார் அப்படின்னு இவ்வளவு விளம்பரப்படுத்துற இவங்க BJP சார்புடையவராக இருந்த எத்தனை பேர் ட்ரக் கேஸ்ல மாட்டிருக்காங்கிற பத்தின ஒருத்தர் சொல்லட்டுமே, அது இன்னும் அதிகம்ல.
ம்.
ட்ரக் India வுக்குள்ள வர்றதே இங்க வந்து இவர் வந்து அனுப்பி வச்சாருங்கிறது குற்றச்சாட்டு
ம்.
இப்ப இந்த இந்த கேஸ்ல வந்து. ஆனால் ட்ரக் India வுக்குள்ள இவ்வளவு பெரிய ட்ரக் மெனஸ் உருவாகிறதுக்கு காரணம் என்ன?
ம்.
ட்ரக் India வுக்குள்ள வர்றது. ட்ரக் India வுக்குள்ள வர்றது மிக பெரும்பான்மை அளவு அது இதுல இருந்து குஜராத் வழியா தானே வருது. அதை பத்தி பேச வேண்டியதானே. அதனால இவங்ககிட்ட வந்து நேர்மை கிடையாது. இதை வச்சு அரசியல் ஆதாயம் தேடலாம்னு சொல்லி நினைக்கிறாங்க. நம்ம கவர்னர் வந்து குதிச்சிட்டாரு ஹோதாவில், இந்த ட்ரக் மெனஸ் தமிழகத்தில் அதிகமாக பரவிவிட்டது.
ம். அவர் வந்து டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்காரு சார்.
என்னங்க?
அவர் டிஸ்மிஸ் செய்யப்பட்ட பின்பும் அவர் டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்காரு கட்சியிலிருந்து, அவர் கட்சியை விட்டு நீக்கி இருக்கிறாங்க.
ஆமா ஆமா, ஒரு கட்சி அதைத்தான் செய்ய முடியுங்க.
இருந்தும் இந்த விமர்சனங்கள் தொடர்ச்சியா
ஏன்னா ஒரு கட்சியில வந்து இப்ப இவங்க ADMK சொல்றாங்க ரெண்டு கோடி தொண்டர்கள் உடைய கட்சின்னு சொல்லி. ரெண்டு கோடி தொண்டர்கள் வந்து தவறு செய்யாதவங்களும் இருக்க மாட்டாங்க. தவறு செய்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். நான் BJP பார்த்து கேட்கிறேன், நம்முடைய இளம் பெண்கள் வீராங்கனைகள் அவங்க வந்து செக்ஸ் ஹராஸ்மெண்ட் சொல்லி கேஸ் போட்டாங்களே, இது போய் உண்ணாவிரதம் இருந்தாங்களே, அவங்கள டெல்லி போலீஸ் எவ்வளவு கீழ்த்தரமா நடத்துச்சு?
ம்.
அது சம்பந்தப்பட்ட உங்களுடைய எம்பியை வந்து நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? உருப்படியான நடவடிக்கை? உங்களுக்கெல்லாம் மற்றவங்களை பத்தி பேசுறதுக்கு அருகதையே கிடையாது.
ம்.
நான் திரும்ப திரும்ப சொல்றேன், திமுகவை விமர்சிப்பதற்கு உங்களுக்கும் எனக்கும் உரிமை இருக்கு. நாம் பொதுமக்கள், யாரை பத்தி விமர்சிக்க நமக்கு உரிமை இருக்கு. ஆனால் அரசியல் கட்சிகளுக்குள் மற்ற அரசியல் கட்சிகளை பார்த்து விமர்சிப்பதற்கு இந்த BJP க்கு எந்த அருகதையுமே கிடையாது. எத்திக்ஸே இல்லாத ஒரு பார்ட்டி. இதை கடந்த ஒன்பது ஆண்டுகள் இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, எத்திக்ஸ் எங்ககிட்ட கிடையாது அப்படிங்கிறத திரும்ப திரும்ப நிரூபிச்சிருக்காங்க. அதனால இவங்க இதெல்லாம் பேசுறது வந்து கீழ்த்தரமான அரசியலுக்காக.
ம். மிக்க நன்றி சார். இந்த காலை வேளை உங்களோட பேசினது ரொம்ப மகிழ்ச்சி. நாளை காலை மீண்டும் மனிதா மனிதா நிகழ்ச்சியில சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. நன்றி சார்.
வணக்கம் ராம், வணக்கம்.